Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல மீன ராசிக்காரங்க என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது தமிழ் மாதத்தில் பதினோராவது மாதமான மாசி மாதம் முடிந்து பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸ்டார்ட் ஆன இந்த பங்குனி மாதத்தில் கிரகநிலைகள் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி தலைவிதி மாறும். அதில் மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு எப்படி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய தலைவிதியை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்கள் ராசிக்கு இப்படி தான் தலைவிதி மாறும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது எப்படி மாறும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயன்பெறலாம். ஆக்சுவலி நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வந்து நடக்குது. நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் இதே நமக்கு பாதகமான இடத்துல இருந்தால் அப்கோர்ஸ் பாதகமான பலன் தான் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதை நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. ஸோ நவக்கிரகங்களால் இப்போ பங்குனி மாதம் என்ன நடக்குங்கிறத தான் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி மேசத்துலேருந்து கும்ப வரையும் இருக்கக்கூடிய பதினோரு ராசிக்காரங்களுக்கும் ஆல்ரெடி வீடியோ போட்டுட்டேன். அவங்க உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தனித்தனியாகவே வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ மற்ற ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு தாள்கள் வேணும்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரம்பத்தில் நிறைய பேருக்கு ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தது. இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. அந்த நம்பிக்கைக்கேற்ப மீன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பங்குனி மாத பலனை பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு ஃபஸ்ட்டு இந்த பங்குனி மாதம் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. தினமும் தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் வந்து இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவில் கடைசியாக பங்குனி மாதத்துடைய சிறப்பையும் பங்குனி மாதத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் பார்க்கலாம். ஆக்சுவலி மாசி மாதம் முடிவடைந்து பங்குனி மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பங்குனி மாதத்தில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலைகளால் கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள் குறித்து தான் அதிரடியாக நாம் விரிவாக பார்க்க போகிறோம். மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் இந்த டைம் சனிக்கிழமை பிறந்தது. அதனால் இது அற்புதமான மாதமாக குறிப்பிடப்படுது. காரணம், சூரிய பகவான் தனது குருநாதர் பிரகஸ்பதியாகிய குருவாகிய மீனத்தில் வந்து அமர்ந்து இதுவரை தன் கற்ற பாடங்களை எல்லாம் தனது குருநாதரிடம் சொல்லி மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் தேர்ச்சி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் பங்குனி மாதம் விளங்குது. ஸோ அதனால் பேசிக்காக இந்த பங்குனி மாதம் சக்தி வாய்ந்த மாதம் என்று சொல்லப்படுது. அதனாலேயே என்னவோ பரவலாக தேர்வு நடைபெறக்கூடிய மாதமாக இயற்கையாகவே இந்த மாதம் இருக்குது. இதுவரை சம்பாதித்த சம்பாத்தியம், அதற்கான வருமான வரி, செலவு, சேமிப்பு என்ன என்று கணக்கு பார்க்கக்கூடிய மாதமாகவும் பொதுவாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாவது மாதமாகிய பங்குனி மாதத்தில் தான் கடைசி நட்சத்திரமாக வரக்கூடிய பங்குனி உத்தர பெருவிழா சிறப்பு இந்த மாதத்தில் தான் கொண்டாடப்படும். அதனாலேயே இந்த பங்குனி மாதம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் மாதம் என்று சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே விசேஷமாக மாதமாக இருக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் தான் ராம நவமி கொண்டாடப்படும். அது மட்டும் இல்லாமல் வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரக்கூடிய மாதம், தெய்வ மாதம், இந்த மாதிரியெல்லாம் இந்த மாதத்தை அழைக்கப்படுகிறது. பங்குனி மாதம் இந்த மாதிரி அழைக்கப்படுவதற்கு காரணம் என்னென்னா, நிறைய தெய்வ திருமணங்கள் நடந்திருக்கு. ராமர் சீதா தேவியை மணந்த மாதம், இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கக்கூடிய மாதம், ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலுடைய திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதம். அதனால தான் இந்த பங்குனி மாதத்தை கல்யாண மாதம் என்றெல்லாம் வந்து அழைக்கப்படுது. இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதத்தில் மீன ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, எந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து இப்போ நான் உங்களுக்கு அதிரடியாக ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு அனுமன், நரசிம்மர், விநாயகரை இந்த மாதம் வழிபடுவது நல்ல பலன்களை வந்து தரும். பங்குனி மாதத்தில் உங்கள் ராசிக்கு சூரியன் வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த இரண்டரை வருடங்களுக்கு உங்கள் ராசிக்கு சனியும் வரப்போகிறாரு. இதனால் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஃபஸ்ட்டு உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. தினந்தோறும் உடற்பயிற்சி மேற்கொள்வது உடலுக்கும் மனதுக்கும் நல்லது. அதனால் மீன ராசிக்காரங்க கண்டிப்பாக உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க. வண்டி வாகன விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம், கால், பாதம், முட்டி வலி, தூக்கமின்மை, அலர்ஜி, கோபம் இது போன்றவற்றிலும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் திருமண அமைப்புகள், புத்திர சந்தானம் இதெல்லாம் ஈஸியாக உங்களுக்கு கைகூடும். தொழிலில் கூட நல்ல முன்னேற்றத்தை காண்பீங்க. மிகப்பெரிய பதவிக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்குது. பதவிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பாக அதை மிஸ் பண்ணிடாதீங்க. படித்த தொழிலை விட தெரியாத தொழிலுக்கு சென்று ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் உங்கள் ராசிக்கு ஏற்படும். ஏன்னா சௌதகம் வந்து அந்த மாதிரி இருக்குது. அதாவது கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறத தான் அப்படி சொல்கிறேன். அப்புறம் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு புதிய பொறுப்புகளை கொடுப்பாங்க.
அதே சமயம் பணிவோடு இருப்பது நல்லது. பணிவு இல்லாவிட்டால் மீனராசிக்கு உங்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனியில் அனைவருக்கும் விரோதி ஆகிவிடுற மாதிரி இருக்குது. இப்போ ஏழரை சனி ஜென்ம சனி இருக்கு, அதனால் விரோதி ஆகிவிடுவீங்க. அந்த விரோதி ஆகக்கூடாதுன்னா பணிவோடு இருக்கணும். பணிவு இல்லாவிட்டால் விரோதி ஆகிவிடுவீங்க, பார்த்துக்குங்க. அப்புறம் கணவன் மனைவிக்குள் நிறைய அந்யோன்யமானது அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே குடும்பத்தில் மகிழ்ச்சியானது உங்களுக்கு பெருகும். மனைவி தாய் தந்தை சொல் பேச்சு கேட்பது நல்லது. பேச்சை கேட்கலனா நிறைய பிரச்சனை நீங்கள் சந்திப்பீங்க. இரத்த பந்த உறவினர்களெல்லாம் அரவணைத்து செல்ல வேண்டும். அவர்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படும். அதனை நீக்கிவிட்டால் அனுகூலம், சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றம் உங்கள் ராசிக்கு ஏற்படும். தெய்வ வழிபாட்டை விட ஒரே பரிகாரம் உங்களுக்கு உடற்பயிற்சி தான். அதனால் இந்த பங்குனி மாதம் உடற்பயிற்சி செய்து யோக பலன்கள் கிடைக்கும். அதை மட்டும் ஞாபகம் வச்சு செயல்படுங்க. பணவரவு கூட அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு உண்டாகும். எடுத்த காரியங்களில் வெற்றியானது ஈஸியாக பெறுவீங்க. எதிரிகள் விஷயத்தில் இருந்த படபடப்பு நீங்கும். உத்திராடம் எனக்கூடிய சனி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசிக்காரங்க எதனையும் பார்த்து ஆசைப்பட தேவையில்லை. ஏன்னா ஆசைப்பட்டிங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறாது. ஜென்ம சனி நல்ல பலன்களையும் சந்தோஷத்தையும் கொடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. இதுதான் உங்களுக்கு எச்சரிக்கையாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பங்குனி மாத பலன் மீன ராசிக்கு இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாத பலன்கள் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த பங்குனி மாத பலன்களோடு பங்குனி மாத சிறப்புகளையும் ஷேர் பண்ணுறேன். பங்குனி மாதத்தில் இப்படி வழிபட்டால் முழு பலன்களை பெறலாம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதம் எப்படி தெய்வீகமான மாதமாக கருதப்படுகிறதோ அதற்கு இணையான மாதமாக கருதப்படுவது பங்குனி மாதம். மற்ற எல்லா மாதங்களை போலவே பங்குனி மாதத்துலேயும் நிறைய விசேஷம் வரும். அதில் அமாவாசை தினம் ஒன்று. இந்த தினத்தில் என்னென்ன செய்தால் நமக்கு மேலான பலன் கிடைக்கும், மேலும் பங்குனி மற்றும் அந்த நாட்களை எப்படி வழிபாடு செய்வதன் மூலம் முழு பலனை பெற முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். ஆக்சுவலி பங்குனி மாதம் தினமுமே அதிகாலையில் குளித்து மிட்டு, அதாவது அதிகாலையில் எந்திரிச்சு குளித்து முடித்து ஆற்றக்கரை அல்லது குளக்கரைக்கு வேதியர்கள் கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். அப்படி திதி தர்ப்பணம் அந்த மாதிரி உங்களால் அதிகாலையில் எந்திரிச்சு தர முடியலன்னா அமாவாசை வருதுல பங்குனியில் அன்னைக்காச்சும் செய்யணும். அன்னைக்கும் செய்ய முடியலன்னா நீங்கள் அமாவாசை திதி தர்ப்பணம் தர முடியாதவங்க அன்னைக்கு வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள் எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா ஆற்றங்கரையில் கொடுத்ததுக்கான பலன் கிடைக்கும். அப்புறம் யாசகர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் அன்னதானம் செய்யணும். குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கக்கூடிய மீன ராசிக்காரங்க பங்குனி மாத விரதம் இருந்து உங்கள் இஷ்ட அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தீங்கன்னா அந்த அனுகிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த பங்குனி மாதம் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஆன்மீக ரீதியாக வழிபாடு செய்யறது நல்லது.
மெயினாக தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க தமிழ் வருடத்தின் கடைசி மாதமான இந்த பங்குனி மாத தினத்தில் ஏதாவது ஒரு நாள் திருஷ்டி பூசணிக்காயை வாங்கி உங்கள் வியாபார இடங்களில் திருஷ்டி கழித்து அதற்குரிய நேரத்தில் உடைக்கணும். இப்படி செய்வதால் உங்களுக்கு இந்த ஆண்டு ஏற்பட்ட தோஷங்கள் அனைத்தும் நீங்கி புதிய வருடம் புதுமையாக அமையும். ஸோ அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் மறக்காமல் செய்யுங்க. ஸோ ஆன்மீக ரீதியாக என்ன சிறப்புங்கிறதையும் சொல்லிட்டேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்க என்னங்கிறத நீங்கள் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் வரும். சனி பயிற்சி, கிரகண வீடியோ, அமாவாசை வீடியோ, அதை எல்லாமே தெரிஞ்சுக்கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் அதை போடுற வீடியோ எல்லாமே நீங்கள் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து தெரிஞ்சு பயனடையலாம் உங்கள் ராசிக்கு. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.